Tamil Oli சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். பலத்த காற்று நிலைமை தொடர்பில் வெளியான புதிய எச்சரிக்கை. வாகன இறக்குமதியில் அரசாங்கம் மோசடி. உயர்தர மாணவர்களுக்கு பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்ட அறிவிப்பு. இலங்கை கடவுச்சீட்டு விநியோகத்தில் பாரிய மோசடி. சாதாரணதர பரீட்சைகளின் பெறுபேறுகள் தொடர்பான விவரம். யாழில் இன்று அதிகாலை இடம்பெற்ற பயங்கரம். கொழும்பு உட்பட 6 மாவட்ட மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இலங்கையில் அதிகரிக்கும் முதலீடுகள். பேருந்து பயண கட்டணங்களில் மாற்றம். விசா இன்றி தாய்லாந்துக்கு செல்ல இன்று முதல் அனுமதி. தொடர்வன விரிவான செய்திகள். நாடு முழுவதும் தற்போது நிலவும் பலத்த காற்று நிலைமை அடுத்த சில நாட்களில் தற்காலிகமாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதுள்ள கட்டுப்பாடுகளை தளர்த்துவது மற்றும் வாகன இறக்குமதியை அனுமதிப்பது போன்ற அரசாங்கத்தின் தொடர்ச்சியான கூற்றுக்கள் குறித்து வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் சந்தேகங்களை வெளியிட்டுள்ளார். வாகன இறக்குமதிகள் விரைவில் நடக்கும் என்று அரசாங்கம் கூறுவதோடு அதற்கு குறிப்பிட்ட திகதி எதுவும் வழங்கப்படவில்லை. இந்த நிலையில் கட்டுப்பாடுகளை படிப்படியாக தளர்த்த முடியும் என்று மத்திய வங்கி ஆளுநர் தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியை அனுமதிப்பதில் பேருந்துகள் மற்றும் பார ஊர்திகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் 3 சக்கர வாகனங்கள், மோட்டார் சைக்கிள்கள், கார்கள் மற்றும் வேன்களுக்கு தாமதமாகவே அனுமதி வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. பரீட்சை மீளாய்வுகளுக்காக எதிர்வரும் 5ஆம் திகதி தொடக்கம் 19ஆம் திகதி வரை விண்ணப்பிக்க முடியும் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று வெளியாகியுள்ளன. பரீட்சை பெறுபேறுகளை பரீட்சைகள் திணைக்களத்தின் www.doenets.lk எனும் இணையதள முகவரிக்குள் பிரவேசித்து அறிந்து கொள்ள முடியும். 2023ஆம் ஆண்டு கல்வியாண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவான மாணவர்களின் விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி 64.33% மாணவர்கள் பல்கலைக்கழக அனுமதிக்கு தகுதி பெற்றுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
வெளிநாட்டில் தங்கியிருக்கும் பாதாள உலக குழுவினருக்கு கடவுச்சீட்டு வழங்கும் போது அவர்களின் உண்மையான பெயர்களுக்கு மேலதிகமாக போலியான பெயர்களிலும் தயார் செய்யப்பட்டமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் பெரும்பாலானவை வவுனியா அலுவலகத்தில் அச்சிடப்பட்டவை என குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இரண்டு வகையான கடவுச்சீட்டுகளிலும் ஒரே மாதிரியான கைரேகைகள் பதிவு செய்யப்பட்டு குடிவரவு திணைக்களத்தின் தரவு அமைப்புகள் அனுப்பப்பட்டுள்ளதாக விசேட விசாரணையில் தெரியவந்துள்ளது. பல அதிகாரிகளின் உதவியுடன் இந்த போலி கடவுச்சீட்டுகள் தயாரிக்கப்பட்டதாகவும் இவ்வாறு தயாரிக்கப்பட்ட கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை 20 எனவும் அதில் 14 துபாய் பாதாள உலக குழுவினரின் பிடியில் சிக்கியுள்ளதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த போலி கடவுச்சீட்டிற்காக 5 லட்சம் ரூபாய் பணம் செலுத்தப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இவற்றில் பெரும்பாலானவை வவுனியா அலுவலகத்தில் அச்சிடப்பட்டவை என விசாரணைகளில் மேலும் தெரியவந்துள்ளது. இந்த மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்ட குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தில் பணிபுரியும் நிர்வாக சேவை அதிகாரிகள் இருவரையும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அண்மையில் கைது செய்திருந்தது. கடந்த மே மாதம் 15ஆம் தேதி நிறைவடைந்த கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் பெறுபேறுகள் எதிர்வரும் செப்டம்பர் மாதத்துக்குள் வெளியிட எதிர்பார்க்கப்படுகிறது. பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை மே மாதம் 6ஆம் தேதி நாடளாவிய ரீதியில் 3527 பரீட்சை நிலையங்களில் நடைபெற்றன. இந்த நிலையில் பரீட்சையில் 4,52,979 விண்ணப்பதாரர்கள் தோற்றியதாகவும் அவர்களில் 3,87,648 பேர் பாடசாலை விண்ணப்பதாரர்கள் எனவும் 65,331 பேர் தனியார் விண்ணப்பதாரர்கள் எனவும் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் நேற்று வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி உடுப்பிட்டி பகுதியில் கொள்ளையர்களால் கூரிய ஆயுதத்தினால் தாக்கப்பட்ட நபர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இக்கொடூர சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் கோழி வியாபாரம் செய்பவர் என்றும் வியாபாரத்தை முடித்துவிட்டு அதிகாலையில் தனது வீட்டிற்கு சென்றபோது அங்கு பதுங்கியிருந்த கொள்ளையர்கள் அவர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதன்போது அவரால் அவலக்குரல் எழுப்பப்பட்ட நிலையில் அவரது மனைவி கணவரின் சத்தம் கேட்டு வீட்டிற்கு வெளியே ஓடி வந்துள்ளார். அவரது மனைவியும் தாக்கிய கொள்ளை கும்பல் அவரிடமிருந்த நகைகளை கொள்ளையிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். வீட்டில் சத்தம் கேட்பதை அவதானித்த அயலவர்கள் அங்கு சென்று கூரிய ஆயுதத்தால் படுகாயமடைந்த நபரை மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்த்துள்ளனர். அவர் தற்போது அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. சம்பவத்தில் உடுப்பிட்டி பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடைய குணசிங்கம் சந்துரு எனும் நபரை படுகாயமடைந்துள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 6 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மண் சரிவு எச்சரிக்கையானது இன்று சனிக்கிழமை காலை 8 மணி முதல் நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணி வரை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு, கண்டி, கேகாலை, குருநாகல், நுவரெலியா மற்றும் ரத்னபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் மற்றும் சப்ரகமு மாகாணங்களிலும் காலி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த ஆண்டுக்கான 1 பில்லியன் அமெரிக்க டாலர் என்ற முதலீட்டு இலக்கை முதல் காலாண்டிலேயே இலங்கை முதலீட்டு சபை எட்டியுள்ளதாக முதலீட்டு ஊக்குவிப்பு ராஜாங்க அமைச்சர் திலும் அமுனுகம தெரிவித்துள்ளார். இலங்கை முதலீட்டு சபையுடன் முதலீட்டு உடன்படிக்கைகளில் கைச்சாத்திடப்பட்டுள்ள முதலீட்டாளர்களுடன் நடத்தப்பட்ட கலந்துரையாடலின் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இதன்படி அதானி நிறுவனம் மட்டுமே 820 மில்லியன் அமெரிக்க டாலர்களை முதலீடு செய்துள்ளதாக அமுனுகம குறிப்பிட்டுள்ளார். எரிபொருள் விலை குறைக்கப்பட்ட போதிலும் பேருந்து பயண கட்டணங்களில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பேருந்து பயண கட்டண தேசிய கொள்கைகளுக்கு அமைய 4% எரிபொருள் குறைப்புக்கு மாத்திரமே கட்டணங்களில் திருத்தம் மேற்கொள்ள முடியும் என அந்த ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் நேற்றைய தினம் டீசல் விலை 2.5% குறைக்கப்பட்டுள்ளதால் பேருந்து பயண கட்டணங்களை குறைக்க முடியாது என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை சுற்றுலா பயணிகள் இன்று முதல் விசா இன்றி தாய்லாந்துக்கு செல்ல அனுமதிக்கப்படுவார்கள் என அந்நாட்டு அரசாங்கம் தகவல் வெளியிட்டுள்ளது. இதன்படி 60 நாட்களுக்கு விசா இல்லாமல் தாய்லாந்தில் தங்குவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. இலங்கை உட்பட 93 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கான விசா ஊக்குவிப்புகள் வழங்க தாய்லாந்து அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டிருந்தது. இந்த நடவடிக்கையில் இலவச விசா மற்றும் ஒன் அரைவல் விசா திட்டங்கள், மாணவர்கள் நீண்டகாலம் தங்குதல் மற்றும் ஓய்வு பெற்றவர்களுக்கு கட்டாய சுகாதார காப்பீடு ஆகியவை அடங்கும் என கூறப்பட்டுள்ளது. Albania, Cambodia, China, India, Jamaica, Kazakhstan, Laos, Mexico, Morocco, Panama, Romania, Ilangai மற்றும் உஸ்பெகிஸ்தான் உள்ளிட்ட 36 நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுடன் இலங்கை சுற்றுலா பயணிகளும் விசா இன்றி தாய்லாந்துக்கு செல்ல முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகிறது. இலங்கையின் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.